அவனுக்கு பேர் ஹரன் பேர். 2006ஆம் ஆண்டு கொழும்புல வச்சு தாயோடவே தாயின் கிளினிக்குக்காக நின்ற இடத்துல
பல விகாரைகளுக்கு கீழும் புதிதாக அமைக்கப்பட்ட இராணுவ முகாம்களுக்கு கீழும் tamil மக்களுடைய புதைகுழிகள் இருக்கின்றன.
சகோதரர்களாக வாழ நினைத்த எங்களுடைய கைகளை வெட்டி அதன் பிறகு இன்று நீங்கள் கைகுலுக்க வாருங்கள் என்று கேட்பதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது.
ஆனால் அவர்கள் இதை மறக்கடிப்பதற்காக தாங்கள் தொடர்ச்சியாக இப்படியான பல செயற்பாடுகளை தமிழர் தேசமெங்கும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே தமிழர்களாகிய நாங்கள் இந்த நிகழ்வை உண்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்த அரசாங்கம் ராஜபக்சாக்களை மிஞ்சியதாக இன்றைய நிலைமையிலே இங்கே யாழ்ப்பாணத்திற்கு அரச வளங்களை பயன்படுத்தி யாழ்தேவியிலே இளைஞர்களை அங்கிருந்து கவர்ச்சி மயப்படுத்தலுடன் அழைத்து வந்து செயற்படுகின்றது.
அப்ப இதுதான் இந்த நாடா, இது என்ன பேவாளும் காடா இது.
இப்படியான சொல்ல முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையிலே ஒரு தமிழனும் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அல்லலான ஒரு மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றது.
வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் கோட்டை முனியப்பர் ஆலயத்துக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த முனியப்பர் ஆலயத்துக்கு முன்பாகத்தான் யாழ்ப்பாண நூலகமும் அமைந்திருக்கின்றது. இப்போது இந்த முனியப்பர் ஆலயத்துக்கு முன்பாக செல்லக்கூடிய பிரதான வீதியிலே ஒரு அமைதியான முறையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது கண்டனங்களை இங்கே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பதாகைகள் வழியாக கண்டனங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து போலீசார் கூட பாதுகாப்பாக நிற்கிறார்கள், பாதுகாப்புக்காக நிற்கிறார்கள். அது என்ன விடயம் என்று சொன்னால், 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு இனக்கலவரம். அந்த கலவரத்திலே பல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த நாள் இனப்படுகொலை, அதாவது ஜூலை கலவரம் என்று தற்போது வழங்கப்படுகின்றது. அவ்வாறான ஒரு நாள் தான் இன்றைய நாள். அதாவது கிட்டத்தட்ட 42 வருடங்கள் இங்கே கடந்திருக்கின்றது. இன்றைய தினம் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து யாழ்தேவி புகையிரதம் வந்து யாழ்ப்பாணத்தை வந்தடைந்திருக்கின்றது. அதிலே அங்கிருந்து தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்கள் பலர் வந்திருக்கின்றனர். அதாவது சகோதர தினம் என்று சொல்லி அவர்கள் சொல்லிக்கொண்டு இங்கே அந்த புகையிரத நிலையத்திலிருந்து புகையிரதம் வழியாக யாழ்ப்பாணத்தை வந்திருக்கின்றார்கள். அந்த விடயம்தான் இங்கே பதாகையில் எழுதப்பட்டிருக்கின்றது. சகோதரத்துவ நாள் வேண்டாம், உண்மை நீதி பொறுப்பு கூறல் வேண்டும் என்று இங்கே பிரதானமான அந்த பதாகை அறிவிப்பு வைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் தற்போது கைகளிலே தீப்பந்தங்களை ஏந்தி வைத்திருக்கின்றார்கள். இன்னும் தீமூட்டவில்லை. இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் சில பதாகைகளை நாங்கள் இப்போது உங்களுக்காக சொல்ல போகின்றேன். உண்மையை மறைத்து சகோதரத்துவத்தை ஏற்படுத்த முடியாது என்று ஒரு பதாகை இருக்கின்றது. அடுத்ததாக தமிழின படுகொலையின் பங்காளியான ஜேவிபிஏ சகோதர நாடகமாடி நீ செய்த படுகொலைகளை மறைக்காதே.
தமிழர்கள் மீதான இன முறையும் இன படுகொலைகளும் சம்பந்தமான சர்வதேச ரீதியிலே இன்று வரையிலே பேசப்படுகின்ற இந்த இனப்படுகொலை சம்பந்தமான 42வது ஆண்டு நிறைவு நாளும் 13 இராணுவத்தினர் படுகொலை செய்யப்பட்டு அதன் மூலம் விடுதலை போராட்டம் ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு ஆயுதம் தூக்கி போராடிய அந்த விடுதலை இயக்கங்கள் என்று அந்த ஒரு பரிணாம வளர்ச்சியை கண்டு இன்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி போராடிய வரலாற்றோடு நாங்கள் இன்று கூடி நின்று இந்த 42வது ஆண்டு இனப்படுகொலை நினைவு நாளை என்று இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூறுகின்ற அந்த நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்று கலந்து கொண்டிருக்கின்றோம்.
அடுத்ததாக கருப்பு ஜூலை மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது.
அந்த வகையிலே முதலாவது நிகழ்வாக முன்னாள் போராளி தேவா அண்ணன் அவர்கள் இந்த சுடரினை ஏற்றி இந்த அகவணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று அவரை அழைக்கின்றேன்.
tamil தேசியத்தின்பால் அக்கறையுள்ள பலரும் இந்த அமைதியான கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இப்போது கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே ஒரு பதாகை வைக்கப்பட்டிருக்கின்றது, வைத்திருக்கின்றார். உண்மையை மறைத்து சகோதரத்துவத்தை ஏற்படுத்த முடியாது. இவ்வாறு இங்கே பலரும் வந்து இந்த நிகழ்வை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண நூலகத்தை பலரும் அறிந்திருப்பீர்கள், சிலர் அறியாமல் இருப்பீர்கள். இந்த நூலகத்தின் பின்பக்க தோற்றம் தான் இந்த தோற்றம். இதற்கு முன்பாகத்தான், அதாவது இந்த நூலகத்தின் பின்பக்க மதிலை கடந்து இருக்கக்கூடிய அந்த வீதிக்கரையில் தான் தற்போது இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது அமைதியான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
1977ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி அமோக வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவர் அந்த பதவியை கைப்பற்றியதுக்கு பின்னர் அப்போதைய ஆளுங்கட்சியை தலைவராக இருந்த ஜே.ஆர். ஜெயவர்தனா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசானது எங்கள் தமிழினத்தை கூறு போட்டு அழிப்பதற்கான ஒரு நடவடிக்கையின் ஒரு கட்டமாக அரங்கேற்றப்பட்டதுதான் இந்த 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு இனப்படுகொலை என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்திலே ஆட்சியேற்ற பொழுது ஜே.ஆர். ஜெயவர்தனா 77ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி ஒரு இனக்கலவரத்தை கட்டவிட்டு விடப்பட்ட பொழுது அங்கே ஒரு பெரிய ஒரு படுகொலை சம்பவங்கள் உயிர் அழிவுகள் எல்லாம் ஏற்பட்டிருந்தன. அதே போல 83ஆம் ஆண்டு என்பது ஒரு சாதாரண விடயமாக யாராலும் பார்க்கப்பட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படுகொலையை இந்த ஜே.ஆர். ஜெயவர்தன அரசு மேற்கொண்டு 5000த்துக்கு மேற்பட்ட பொது அங்குள்ள tamil மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 4000த்துக்கு மேற்பட்ட கடைகள் எரிக்கப்பட்டன, வர்த்தகர்கள் சூறையாடப்பட்டனர். இதே போல தமிழர் விடுதலை கூட்டணி தலைவராக இருந்த சிவசிதம்பரம் அவர்கள் அந்த படுகொலையிலே தாக்கப்பட்டிருந்தார். அதுபோல அப்போது இருந்த அமைச்சரான செல்லையா குமாரசூரியர் அவர்களை இழுத்து வந்து அவர் மிக படுகேவலமாக தாக்கப்பட்டிருந்தார். இப்படியான சொல்ல முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையிலே ஒரு தமிழனும் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அல்லலான ஒரு மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றது.
அந்த 24ஆம் தேதியிலே இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அந்த படுகொலை இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த இடத்திலே அந்த 24ஆம் தேதி திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையான அன்று சண்டே கில் மண்டே ஹில் என்று தொண்டமான் அவர்கள் அப்பொழுது அதை வர்ணித்திருந்தார். அன்றைய போயா நாளிலும் கூட tamil மக்கள் படுகொலை செய்யப்பட்ட அதே வேளை சிறைச்சாலையிலே இருந்த tamil அரசியல் கைதிகள் 25ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் 55 பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்ட அந்த வரலாற்று சம்பவங்கள்தான் இன்று எங்கள் மக்கள் மத்தியிலே என்றும் மாறாத ஒரு படுவையும் அழிவையும் தந்திருக்கின்றது. இந்த படுகொலைகளை நாங்கள் கடத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு எங்கள் தமிழினத்துக்கு இருக்கின்றபடியினாலே தான் இன்று 42 ஆண்டுகள் சென்றும் இதற்கான விசாரணையோ முடிவுகளோ இல்லாது எங்களுடைய தமிழினம் இன்றும் இதனை நினைவு வந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து tamil தேசிய மக்கள் முன்னணியின் சட்ட ஆலோசகரான சட்டத்தரணி சுஹாஸ் தம்பி அவர்களை கருத்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆடிப்படுகொலை அரங்கேற்றப்பட்டு 42 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் பாதிக்கப்பட்ட tamil மக்களுக்கு இற்றை வரை நீதி கிடைக்கப்பெறாத நிலையில் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற இனப்படுகொலையினுடைய பங்காளிகளான JVP, NPP, Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் இன்று யாழ்ப்பாணத்திலே tamil மக்களினுடைய தலையில் மிளகாய் அரைப்பதற்காக நட்புறவு பாலம் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்களா? சிங்கள மக்களை கொண்டு வந்து tamil மக்களோடு தாங்கள் நட்புறவை ஏற்படுத்துகின்றோம் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அவருடைய JVP-யினருக்கும் NPP-யினருக்கும் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், உங்களுக்கு உண்மையில் tamil மக்களோடு நட்புறவு பாலத்தை ஏற்படுத்த நீங்கள் விரும்பினால் ஆடி படுகொலைக்கு நீதியை தாருங்கள், tamil மக்களினுடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தாருங்கள். முள்ளிவாய்க்காலிலும் அதற்கு முன்னரும் பின்னரும் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்துவதற்கு ஒத்துழையுங்கள். செம்மணியிலே, அரியாலை சித்துப்பாத்தியிலே ஆயிரக்கணக்கான உடல்கள் மூடி கிடக்கின்றன. முடிந்தால் தோண்டி எடுத்து சர்வதேச ஆய்வுக்காக அனுப்புங்கள். மண்டதீவிலே பல கிணறுகளுக்குள் tamil மக்களினுடைய சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. பல விகாரைகளுக்கு கீழும் புதிதாக அமைக்கப்பட்ட ராணுவ முகாம்களுக்கு கீழும் tamil மக்களுடைய புதைகுழிகள் இருக்கின்றன. அந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகத்தான் புதிதாக விகாரைகள் எழுகின்றன, புதிதாக ராணுவ முகாம்கள் அமைக்கப்படுகின்றன. முடிந்தால் tamil மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கள், அல்லது உங்களுடைய நட்புறவு பாலம் அல்ல, எந்த பாலத்தையும் tamil மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது.
பாதிக்கப்பட்ட tamil மக்களை பொறுத்தவரை எங்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்படுகின்ற வரை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச விசாரணை மூலம் தீர்வு கிடைக்கப்படுகின்ற வரை, தமிழர்களினுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு கிடைக்கப்படுகின்ற வரை எங்களுடைய குரல்கள் ஓயப்போவது கிடையாது. ஏனென்றால் எங்களினுடைய இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி.
தசாப்தங்கள் பல கடந்தும் ஆறாத ரணங்களுடன் நாங்கள் இன்று இந்த ஆடிப்படுகொலையை, இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். துரதிருஷ்டவசமாக இன்றைய நாளில் ஜேவிபியினுடைய அமைப்பினுடைய இளைஞர் அணியினர் சகோதரத்துவ தினமாக இந்த நாளை கொண்டாடுவதற்காக தென்னிலங்கையில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் சிங்களவர்களும் தமிழர்களும் ஒன்றாக சகோதரர்களாக வாழ நினைத்த காலம் ஒன்று இருந்தது. இந்த இனக்கலவரத்தின் பொழுது 83ஆம் ஆண்டு நீங்கள் வேறு நாடு, நாங்கள் வேறு நாடு, நீங்கள் வேறு தேசம், நாங்கள் வேறு தேசம் என்ற அடிப்படையில் தான் கொழும்பில் தென்னிலங்கையில் வாழக்கூடிய எங்களுடைய சகோதரங்களை கொன்றொழித்து வெட்டி சொத்துக்களை சூறையாடி கப்பலில் நீங்கள் வடக்குக்கு அனுப்பி வைத்தீர்கள். சகோதரர்களாக வாழ நினைத்த எங்களுடைய கைகளை வெட்டி அதன் பிறகு இன்று நீங்கள் கைகுலுக்க வாருங்கள் என்று கேட்பதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது. ஆடி கலவரத்துக்கு தூபமிட்டது வெறுமனே ஜே.ஆர். ஜெயவர்தனா மாத்திரம் அல்ல, அந்த நேரம் ஜேவிபியினர் தான் வீடுகளை அடையாளம் கண்டு எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழுகிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை போட்டு தங்களுடைய குண்டர்களுடன் சேர்ந்து இந்த மிக பெரும் இனப்படுகொலையை அங்கே தென்னிலங்கையில் வந்து அரங்கேற்றினார்கள். உண்மையில் நாங்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கான நீதி, இந்த இனப்படுகொலைக்கான நீதி, பாதிக்கப்பட்டு எங்களுடைய மக்களுக்கான நீதி எல்லாமே செய்யப்பட்டு எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு நியாயமான தீர்க்கமான தீர்வை தந்தால் மாத்திரமே எங்களினால் சகோதரர்களாக உங்களுடன் உறவை கொண்டாட முடியும். அதுவரைக்கும் நீங்கள் நடந்த அத்தனை தவறுகளையும் அத்தனை படுகொலைகளையும் மூடி மறைத்து ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அமர்வு நடைபெற இருக்கின்ற இந்த சூழலில் நாங்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக இருக்கின்றோம், எங்களுக்கு இங்கே விசாரணைகள் என்று எதுவுமே தேவையில்லை என்கிறதை நீங்கள் சொல்லுவதற்காக இந்த சகோதர தினத்தை எங்களை ஏமாற்றுவதற்காக, நாங்கள் ஏமாற மாட்டோம், உலகை ஏமாற்றுவதற்காக நீங்கள் செய்து வருகின்றீர்கள்.
வெலிக்கடை சிறைச்சாலை உள்ளிட்ட தமிழர்களை இலக்கு வைத்து தமிழர்களை வாக்காளர் நாப்பிலே இனங்கண்டு அவர்கள் மீது நாடளாவிய ரீதியிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலையின் 42வது ஆண்டு நிறைவை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதியிலே JVP-யினருடைய மாணவர் அமைப்பான அவர்களுடைய பெலவத்தை அலுவலகத்துக்குள்ளே இயங்கக்கூடிய சோசலிச மாணவர் அமைப்பினுடைய அடையாளத்தை பயன்படுத்தி அவர்கள் அரசினுடைய அனுசரணையோடு, அரசாங்கத்தினுடையதும் அரசினுடைய அனுசரணையோடும் இங்கே சிலர் அழைத்து வரப்படுகின்றார்கள் சகோதரத்துவத்துக்கான ஒன்றிணைவு என்ற பெயரிலே. நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு tamil மக்கள் மீது நடாத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய அரசாங்கம் அவற்றையெல்லாம் மறுத்துவிட்டு நீங்கள் சகலதையும் சகித்து வாழுங்கள் என்ற அடிப்படையிலே இன்று ஒரு சகோதரத்துவம் என்ற நிகழ்வை ஏற்பாடு செய்கின்றது. அடிப்படையிலே ஒரு நீதி கிட்டிய நிலைமையிலே tamil மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைக்கு பொறுப்பு சொல்லுதல் நடந்த நிலைமையிலே தான் இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் ராஜபக்சாக்களை மிஞ்சியதாக இன்றைய நிலைமையிலே இங்கே யாழ்ப்பாணத்திற்கு அரச வளங்களை பயன்படுத்தி யாழ்தேவியிலே இளைஞர்களை அங்கிருந்து கவர்ச்சி மயப்படுத்தலுடன் அழைத்து வந்து செயற்படுகின்றது. இதற்கு வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற அத்தனை JVP உறுப்பினர்களும் பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் NPP என்ற அடையாளத்துடன் தேசிய மக்கள் சக்தி என்ற பொய்யான போலியான முகத்திரையுடன் எங்களுடைய மக்களுக்கு கிட்ட இருக்கின்ற சர்வதேச விசாரணையையும் இனப்படுகொலை மீதான சர்வதேசத்தின் கரிசனையையும் நிராகரிப்பதற்காக செயற்படுகின்றார்கள். எனவே எங்களுடைய மக்களை நோக்கி இவ்வாறான ஏமாற்று நடவடிக்கைகளை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும். அரசினுடைய வளங்களை பயன்படுத்தி இவர்கள் ஒரு பொறுப்பு சொல்லுதலை நிராகரித்து எங்களை மடைமாற்றம் செய்வதற்கு தணிக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் இந்த விடயத்திலே விழிப்புணர்வு அடைய வேண்டும்.
வணக்கம். இன்று கருப்பு ஜூலை நாளிலே உண்மையிலே கனத்த மனத்துடன் பலர் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். 1983ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை ஒன்று தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருந்தது. இந்த இனப்படுகொலை தொடர்ச்சியாக தமிழர் தேசமெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் செம்மணி படுகொலை மிகப்பெரிய அளவிலே இனப்படுகொலையாக இன்று வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதுபோலே 83 ஜூலை ஆடி கலவரம் என்பது தமிழர்கள் மனதிலே வரலாற்றிலே காணப்பட முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு மனம் நிகழ்ந்து போற சம்பவங்கள், அதாவது மனம் குமுறக்கூடிய பல சம்பவங்கள் தமிழர் தேசத்தில மட்டுமில்ல சிங்கள தேசத்திலே தமிழர்களுக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. சொத்துக்கள், பொருட்கள், உயிர் அழிவுகள் என்று ஏராளமான உயிரழிப்புகள் நிகழ்ந்திருக்கிறது. அந்த உயிரழிப்புகளை நிகழ்த்தி இருந்தவர்கள் கூட இன்றைய நாளிலே சகோதரத்துவம் தினம் என்று சொல்லி தெற்பகுதியிலிருந்து வந்து இங்கே இந்த இனப்படுகொலை நடந்ததை மறைக்கும் முகமாக அல்லது இதை மக்களிடம் இருந்து, இளைஞர்கள் யுவதிகளிடம் இருந்து மறைப்பதற்காக ஒரு தினத்தை கொண்டாடுவதற்காக தென்பகுதியில் இருந்து மட்டுமல்ல இங்கு இருக்கும் அரசு சார்ந்த பல உறுப்பினர்கள் அல்லது பிரதேச சபை உறுப்பினர்கள் என்று பலரும் அதிலே பங்கு பெற்றுவதிலே மனமகிழ்ந்து சென்றிருப்பதாக அறிகின்றோம். உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த இனப்படுகொலை வன்முறையை விட மிகப்பெரிய ஒரு கொடுமையான செயற்பாடாக இன்றைய அவர்களின் சகோதரத்துவ நிகழ்வு ஒரு மனவருத்தத்தை தருகிறது. எமது இனப்படுகொலை நடந்து எமது இனப்படுகொலையை நாங்கள் நினைவேந்தல் செய்வதற்காக இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். ஆனால் அவர்கள் இதை மறக்கடிப்பதற்காக தாங்கள் தொடர்ச்சியாக இப்படியான பல செயற்பாடுகளை தமிழர் தேசமெங்கும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே தமிழர்களாகிய நாங்கள் இந்த நிகழ்வை உண்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களோட தேசத்திலே அழிந்து போன மக்கள் பலர் இன்றும் யார் யார் அழிந்தார்கள் என்று கூட கண்டுபிடிக்க முடியாத சூழலிலே எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே 83 ஜூலை கலவரமானது அன்றைய நாளிலே வடக்கு தெற்கு மேற்கும் தமிழர் தேசம் அல்ல, வடகிழக்கு தேசமெங்கும் தமிழர் தேசம் என்பதை நிரூபிக்கும் ஒரு இனப்படுகொலையை ஏற்படுத்தி இருந்தார்கள். அன்றைய நாளிலே 83ஆம் ஆண்டு சிங்கள தேசத்திலிருந்து அனைத்து தமிழர்களும் விரட்டி அடிக்கப்பட்டு தமிழர் தேசமாகிய வடகிழக்கு தேசத்திலே வந்து குவிந்திருந்தார்கள். அன்றைய நாளிலேயே இந்த இலங்கை ஒரு இரண்டாக பிரிக்கப்பட்டது போன்று நான் சிறியவளாக இருந்தாலும் அறிந்து கொண்டேன். வடகிழக்கு தேசம் தமிழர் தேசம் என்ற ஒரு குறியீட்டை அந்த 83ஆம் ஆண்டு ஆடி கலவரம் தோற்றுவித்திருக்கிறது. அந்த வகையிலே தமிழர் தேசம் கண்ணீரோடு காலங்களை கழித்துக் கொண்டிருக்கும் இந்த நாட்கள் எல்லாம் நாங்கள் ஒரு மிகப்பெரிய வன்முறைகளை சுமந்து கொண்டிருக்கிற நாட்கள். இந்த நாட்களுக்கான விடிவுகளை தமிழர் தேசத்திலே கிடைக்க வேண்டும். எங்களுக்காக அநியாயமாக நிகழ்த்தப்பட்டிருக்கும் இந்த வன்முறைகளுக்கும் இனப்படுகொலைக்கும் ஒரு நீதி வேண்டும். சர்வதேசத்திலே எமக்கான நீதி வழங்கப்படும் வரை தமிழர் தேசமெங்கும் இதற்கு எதிரான போராட்டங்களும் நினைவேந்தல் நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். எமக்கு அடுத்த சந்ததிகளுக்கு எமக்கு நிகழ்ந்த இந்த வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கும் என்பதையும் இந்த இடத்திலே மிக மனவருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
2000 என்னோட மூத்த மகன், அவனுக்கு பேர் கரண் பேர். 2006ஆம் ஆண்டு கொழும்புல வச்சு தாயோடவே தாயின் கிளினிக்குக்காக நின்ற இடத்துல அவர்கள் வா விசாரிப்பு கொண்டு கூட்டி கொண்டு போய் LTT புலனாய்வு கொண்டு சொல்லி இன்று வரைக்கும் இல்லை. கொண்டு போன காலம் 2006 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. இப்போ 4 மணிக்கு பிறகு எந்த வித தகவலும் கிடைக்க இல்லை மகனுக்கு. அப்ப இதுதான் இந்த நாடா, இது என்ன பேவாளும் காடா? இது ஒரு புள்ளைய கொண்டு போனீங்க, எங்களை கொண்டு வந்து காட்டுனீங்களா, கதைச்சினீங்களா, இல்லாட்டி அவன் செய்த குற்றம் என்னன்னு சொல்லி சொன்னீங்களா?
tamil மக்கள் சாட்சியாக
எதுவுமே இல்லை. அப்ப இந்த நாட்டில நாங்கள் எப்படி வாழ முடியும்?
62 ஆண்டுகள் கடந்து நினைவேந்தலுக்கு இலங்கைக்கான எமது கோரிக்கையை
அவங்க என்றால் மேற்கு வங்கத்திலேருந்து வந்த இடம்பெயர்ந்த கூட்டங்கள்லாம் இந்த சிங்கள விஜயனும் மற்றவங்களும் இன்றைக்கு வந்து தாங்கள்லாம் இந்த நாட்டின் குடிமக்களும் பிரஜைகளும் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எந்த காலத்திலும் இது உண்மைக்கு புறம்பானது. இவர்கள் எந்த காலத்திலும் இந்த நாட்டுக்கு வந்த ரூடிகளாக வந்தவர்களுடைய இவர்கள் எப்போதும் நாட்டின் பூர்வ குடிகள் அல்ல. இங்கே பூர்வ குடிகளாக இருந்த tamil மக்கள் தான். அதனாலே அவங்களுக்கு அந்த உலக்காய்ச்சல் தான் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வந்தவங்க. அதாவது சாதி, மதம், இனம், மொழி என்ற இந்த இதில் வச்சு கொண்டு என்னுடைய பிள்ளையை கடத்தி கொண்டு போனாங்க. இன்று வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. இதுதான் இந்த நாட்டின் ஜனநாயக தர்மம். இந்த தர்மத்தின் அடிப்படையில தான் இந்த நாடு போய்கொண்டே இருக்குது. ஈழ இழுத்து கொண்டிருக்கிற மாதிரி கிடக்கு இந்த நாட்டிலே எங்களுடைய நிலைப்பாடு. என்ன செய்யறது? மகனிடந்த கவலையில இருக்கிறோம்.